சொல்லியிருக்கிறார், உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான், உண்மை இல்லாதவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை வைத்திருப்பான் நீதிமானுக்காக. அல்லேலூயா. நம்ம எப்படி உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான், உண்மை இல்லாத மனுஷன் பரிபூரணமான ஆசீர்வாதத்தை வைத்திருப்பான் நீதிமானுக்காக. அல்லேலூயா. சொல்லுவோமா? நம்மள அடிச்சு சொல்லுங்க, கர்த்தர் சமூகத்துல சொல்லுங்க. உண்மை உள்ளவன், சத்தம் கேட்கல, உண்மை உள்ளவன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான், உண்மை இல்லாதவன் பரிபூரண ஆசீர்வாதத்தை வைத்திருப்பான் எனக்காக. அல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோமா? அதனால நம்ம எப்படி இருக்கணும்? ஆஹ் உண்மையா இருக்கணும். அதற்கான ஆசீர் ஆஹ் ஸ்தோத்திரம். உண்மை இல்லாம, கர்த்தரை தேடாம, கர்த்தர் கொடுக்காம நான் இந்த உலகத்துல ஆசீர்வாதமா இருந்திருக்கிறேன், மேன்மையா இருந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆளும் சொல்ல முடியாது. ஒரு ஆள் என்ன செய்ய முடியாது? சொல்லவே முடியாது. ஆண்டவர் சொல்ற, உங்களுடைய தலையில இருக்கிற ஒவ்வொரு முடியையும் நான் என்ன செஞ்சு வச்சிருக்கிறேன், எண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்மளுக்கு நடக்கிறது எதுவாக இருந்தாலும் அது கர்த்தர் அனுமதித்ததா தான் இருக்கும். அவர் அனுமதிக்கிறார் என்றால் நன்மைக்காக தான் இருக்கும். அந்த நன்மை கொஞ்சம் லேட்டா கிடைக்கும், ஆனா நிரந்தரமா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்சம் தாமதமாகும், ஆனா நம்மளை விட்டு ரொம்ப சீக்கிரத்துல அது என்ன செய்யாது, எடுபடாது. ரொம்ப நாளைக்கு அது இருக்கும். முடிவு பரியந்தம் நம்மளோட கூட அது என்ன செய்யணும், இருக்கணும்னா கொஞ்சம் கர்த்தருக்காக நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும், காத்திருக்கணும். அல்லேலூயா. இல்லையா? நீதிமொழிகள் இருபத்தி ஏழு ஏழாவது வசனம்.
திருப்தி அடைந்தவன் தேன்கூட்டையும் மிதிப்பான்.
திருப்தி அடைந்தவன் தேன் கூட்டையும் மிதிப்பான், பசியுள்ளவனுக்கோ கசப்பான பதார்த்தங்களும் தித்திப்பாய் இருக்கும்.
பசியுள்ளவனுக்கோ கசப்பான பதார்த்தங்களும் தித்திப்பாயிருக்கும்.
அடுத்து
சங்கீதம் ஐம்பத்தைந்து இருபத்தி ரெண்டு.
ஆ
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு,
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார்.
அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார்.
நீதிமானை ஒருபோதும் தள்ளாட மாட்டார். நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல திருப்தி அடைந்தவன், என்ன கவனிங்க, இல்ல வாசிக்க வேணாம். திருப்தி அடைந்தவன் தேன் கூட்டையும் மிதிப்பான். கடந்த நாட்கள்ல திருப்தி அப்படிங்கிற ஒரு தலைப்புல தேவன் நம்மளுக்கு ஒரு சத்தியத்தை கற்றுக் கொடுத்தார். திருப்தி அப்படின்னா ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றுமே எப்படி இருக்கணும்? திருப்தியா இருக்கணும். அப்ப நம்ம சரீர சரீர திருப்திக்கு மட்டுமே நம்ம பிரயாசப்படுகிறோம்.
ஆவி ஆத்மா இரண்டையும் நம்ம என்ன செஞ்சிடறோம்? விட்டுறோம், போக்காடாவே விட்டுறோம். ஆனா ஆண்டவர் என்ன சொன்னார்னா, ஆவி திருப்தி ஆகணும், ஆத்மா திருப்தி ஆகணும், சரீரம் திருப்தி ஆகணும். அல்லேலூயா. நீங்க வீட்டுல போய் படிச்ச ஐயோ பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாவது அதிகாரம், இந்த ரெண்டையும் வீட்டுல போய் நீங்க படிச்சு பாருங்க. அங்கே ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்வார். அங்கே ஒரு வனாந்தரத்துல தேவன் பிரசங்கம் பண்ணுவார். அந்த பிரசங்கத்தை மூன்று நாட்கள் ஜனங்கள் கேட்பார்கள். மூன்று நாட்கள் கேட்கும் பொழுது அப்ப ஜனங்கள் ஜனங்களுக்கு இப்ப பசிக்கும். அவங்க மூன்று நாள் என்னுடைய வார்த்தையை கேட்டு புசிப்பதற்கு ஒண்ணும் இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால நீங்க போய் அவங்களுக்கு என்ன செய்யுங்க, ஆஹ் ஆஹ் சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்ல எங்ககிட்ட அவ்வளவு பேருக்கு என்ன செய்ய முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொன்ன உடனே அப்ப ஆண்டவர் உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்பார். அப்போ ஐந்து அப்பமும் இரண்டு மீனும் ஒரு இடத்துல, ஏழு அப்பமும் சில மீன்களும் இன்னொரு இடத்துல, இல்ல இல்லையா? அப்ப ஐந்து அப்பமும் இரண்டு மீனையும் ஐயாயிரம் பேருக்கு கொடுத்து மீதத்தை எத்தனை பேருக்கு எடுப்பாங்க? பன்னிரெண்டு கூட நிறைய எடுப்பாங்க. அந்த ஐ ஏழு அப்பம் சில மீன்கள், அதை ஏழு கூட நிறைய என்ன செய்வாங்க? எடுப்பாங்க. அல்லேலூயா. ஸோ நம்ம ஆண்டவர் அவருடைய வார்த்தையெல்லாம் கொடுத்து அந்த வார்த்தையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இதன் இந்த சம்பவத்தின் மூலமா நம்ம என்ன நினைக்கணும்னா, ஆண்டவர் எனக்கு என்ன கற்றுக் கொடுத்தாருன்னா, நம்மளுக்கு கொஞ்சமோ நிறையாவோ அதை கர்த்தரிடத்துல முதல்ல கொடுக்கணும். அதை ஆசீர்வதித்து கொடுப்பார். அந்த ஆசீர்வாதம் நமக்கும் ஆசீர்வாதமா இருக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஆசீர்வாதமா இருக்கும். ஆனா நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருக்கே கொடுக்க மாட்டேங்கிறோம். கர்த்தரிடத்துல போய் நம்ம என்ன செய்யறது இல்ல, கொடுக்கறது இல்ல. எனக்கு அஞ்சு தானே இருக்கு, எனக்கு ரெண்டு தானே இருக்கு, எனக்கு ஏழு தானே இருக்கு. அதனால என்ன ஆகுதுன்னா நமக்கும் பத்த மாட்டேங்குது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது என்ன செய்ய மாட்டேங்குது, பத்த மாட்டேங்குது. அதனால என்ன செய்யணும்? கொஞ்சமோ அதிகமோ முதல்ல யார் இடத்துல கொடுக்கணும்? கர்த்தர் இடத்துல கொடுக்கணும் அப்படின்னு அது ஒரு காரியம். ஜனங்கள் மூன்று நாள் இல்ல ஒரு சில சாயங்காலம் ஆன பொழுது ஒரு இடத்துல போட்டிருக்கோம், ஒரு இடத்துல மூன்று நாள் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன். ஏன்னா அவங்க மூன்று நாள் என் கூடவே இருந்துட்டாங்க, சில மணி நேரங்கள் என் கூடவே இருந்துட்டாங்க, அதனால அவங்களுக்கு என்ன செய்யும், பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் ஊழியக்காரர்களை போய் என்ன செய்ய சொல்லிட்டு வர்றாரு, சாப்பாடு ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அல்லேலூயா. அப்படின்னா என்ன? நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்த்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தா சரீரத்துக்கானதை தேவன் பார்த்துக் கொள்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் பார்த்துக் கொள்ளுவார். நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கிறது இல்லை, அதாவது ஆவிய திருப்திப்படுத்துறது இல்லை, ஆத்துமாவை திருப்திப்படுத்துறது இல்லை. அதனால சரீரமும் திருப்தி ஆகுறது இல்லை. கையில இருக்கு லட்டு, சரீரத்துல இருக்கு சுகரு.
ரெண்டுக்கும் போட்டி. திருப்தி இல்லை. அந்த லட்டுல அந்த பூந்திய அப்படி பண்ணி லட்டா மாத்திருப்பாங்க தானே? ஆமா தானே?
ஆமா.
நம்ம என்ன முழு லட்டை வச்சு அந்த பூந்தி மட்டும் எடுத்து சாப்பிடுற மாதிரியே இருக்கும். அது திருப்தியா? அப்ப கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்த்து அதன்படி நம்ம வாழும் பொழுது நமக்கானதை தேவன் பார்த்துக் கொள்ளுகிறார். மன்னா இன்னும் என்னென்னமோ ஐந்து அப்பம் இரண்டு மீன், அது ஐயாயிரம் பேருக்கு எல்லாரும் திருப்தியா சாப்பிட்டது போக மீதம் எடுக்க தேவன் வைத்திருக்கிறார். என்னால எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், நான் மீதம் எடுக்கவே முடியலையே. இருபத்தி இருபது தேதியை தாண்டின உடனேயே நான் மத்தவங்கள்ட்ட போய் கடன் வாங்க போயிடணும். எப்படி எப்படின்னா உங்களுக்கு இருக்கிறது நீங்க கர்த்தர்ட்ட கொடுக்கல. அதுதான் இங்கே இந்த சம்பவத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. சரி, அப்ப திருப்தி அடைந்தவன் தேன் கூட்டையும் மிதிப்பான் அப்படின்னா அவன் ஆவிக்குரியதை கேட்டு இருக்கிறான், ஆத்மாவை திருப்திப்படுத்திருக்கிறான். அதனால சரீரத்துக்கு கிடைக்கிறது கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டாலும் சரி, அதை குறித்து அவனுக்கு என்ன இருக்காது, கவலை இருக்காது. அல்லேலூயா. இந்த வசனத்துக்குள்ள இருக்கிற இன்னொரு காரியம் என்ன அப்படின்னா, நீங்க கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கும் பொழுது, கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்கும் பொழுது உங்களை குறித்து அநேகர் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்வார்கள். நீங்க செய்யாதத செஞ்சேன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க என்ன செய்யாதீங்க, கவலைப்பட வேண்டாம். நீங்க என்ன செய்ய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். சங்கீதம் தொண்ணூத்தி நாலுல ஒரு வசனத்தை சீக்கிரம் எடுத்துக்கோங்களேன். சங்கீதம் தொண்ணூத்தி நாலுல இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு வாசிங்களேன்.
அவர்கள் நீதிமானுடைய ஆத்துமாவுக்கு விரோதமாய் கூட்டம் கூடி
அவர்கள் நீதிமானுடைய ஆத்துமாவுக்கு விரோதமாய் கூட்டம் கூடி
குற்றமில்லாத இரத்தத்தை குற்றப்படுத்துகிறார்கள்.
குற்றமில்லாத ரத்தத்தை குற்றப்படுத்துகிறார்கள்.
குற்றப்படுத்துகிறார்கள்.
நீங்க கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கும் பொழுது, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆஹ், கிருபையின்படி நீங்க ஓடும் பொழுது சிலர் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லுவாங்க. நீங்க அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டாம். நீ என்னை அப்படி சொல்லிட்டியா, நான் உன்னை என்ன செய்யறேன் பாரு, வேண்டாம் வேண்டாம். நீதிமானுக்கு விரோதமாக அவர்கள் கூட்டம் கூடி குற்றமில்லாதவர்களை குற்றப்படுத்துகிறார்கள். அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்வார் தெரியுமா? கீழே இருபத்தி ரெண்டு,
கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாய் இருக்கிறார்.
கர்த்தரோ எடை எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பி இருக்கிற கண்மலையுமாய் இருக்கிறார்.
கன்மலையுமாய் இருக்கிறார்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த பேச்சுக்கெல்லாம் அவங்களுடைய செவியை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க, சாய்க்க மாட்டாங்க.
அல்லேலூயா.
ஒண்ணுமே நடக்காதுன்னு நான் நான் எனக்கு கர்த்தர் சொன்னதை நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப என்ன செய்யறது? அவங்க என்னைய தூஷணமா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே, என்ன செய்யறது? நான் செய்யாததை செஞ்சேன்னு சொல்றாங்களே, என்ன செய்யறது?
என்ன செய்யறது? என்ன செய்யறது? கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. அல்லேலூயா, அல்லேலூயா.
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 அவர் நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஓட்டார்.
தள்ளாட விட்டார்.
அல்லேலூயா. ஆண்டவரே, நீங்க தானே சொன்னீங்க, நீங்க தானே இதை செய்யுங்கன்னு சொன்னீங்க.
அல்லேலூயா.
பாருங்க அவங்க எப்படி பேசுறாங்கன்னு. நான் என்ன சொல்ல முடியும்? நான் என்ன செய்ய முடியும்? நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு போகவா? சேலையை சொருகி வச்சுக்கிட்டு சண்டைக்கு போகவா? இல்லை, நான் உங்ககிட்ட என்ன செஞ்சிடறேன், சொல்லிடுறேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க பார்த்துக்குங்க, நீங்க என்ன செஞ்சுக்கோங்க பாத்துங்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. எப்ப உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிச்சுக்கிட்டு ஆண்டவர் எனக்கு வசனம் சொல்லியிருக்கிறார், ஆண்டவர் எனக்கு வசனம் சொல்லியிருக்கிறார். எப்படி நான் நீதிமானாக வாழ்ந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்த்து அதன்படி வாழ்ந்து பிறகு அதன் நிமித்தமாக வருகிற தூஷணமான கிரியைகளுக்கு வார்த்தைகளுக்கு நம்ம கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் வடிக்க வேண்டாம். ஆண்டவருடைய சமூகத்துல போய்கிட்டு நான் இப்படி வாழ்ந்தேன், நீங்க சொன்னதுனாலதான் நான் இதை செஞ்சேன், ஆனா அதன் நிமித்தமாக என்னை இவங்கெல்லாம் எப்படியோ பண்றாங்க, நான் அவங்களுக்கு ஒண்ணும் சொல்ல மாட்டேன், செய்ய மாட்டேன், உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
சத்தமா சொல்லுவோமா?
அல்லேலூயா.